Welcome to Abi சமையல். இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறேன்றது இந்த வீடியோவில் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. 2 பட்டை, 2 லவங்கம், கல்பாசி கொஞ்சங்க போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கீழே கட் பண்ணி ஒரே ஒரு வெங்காயம் போடுறாங்க, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம். பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு பெரிய தக்காளி போட்டுக்கலாங்க. நிறைய போடக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் போடணும். அதனால் ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கலாம். இப்போ தக்காளி வந்து மசிஞ்சிச்சுங்க. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வதங்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ மட்டன் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இப்போ வாஷ் பண்ணி வச்சுட்டுக்கிறேன். 2 பேருக்கு தாங்க, அதனால் நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தான் தேவையான மசாலா இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கறி வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போட்டுக்கலாங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன், தனியாத்தூள் வந்து 3 ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து தேங்காய் வந்து சின்ன தேங்காய் ஒன்றே ஒன்று போதும். அப்புறம் வந்து ஒரு 10 முந்திரி, சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இப்போ ஆல்ரெடி நான் முந்திரி ஊற வச்சுருந்தேன், அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம மூடி நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. 4 விசில் போட்டுக்கலாம். 5 விசில் வச்சேங்க. எடுத்து பார்த்துட்டேங்க, நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தூவிக்கலாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.